இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு, பட்டியலின சமூக மக்களுக்கு குடியிருக்க வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து விண்ணப்பம் போட்டு நொந்து வெந்து வீதியிலே இப்பொழுது வெயிலில் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர் குணசேகரன் அவர்களே, கடலூர் மாவட்ட தலைவர் சையத் காசிம் அவர்களே, தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி தை சேகர் அவர்களே, மகளிர் விடுதலை பேரமைப்பினுடைய மாநில செயலாளர் வெண்ணிலா தைசேகர் அவர்களே, மகளிர் விடுதலை பேரமைப்பின் பொறுப்பாளர்கள் ரமீலா அவர்களே, ரோஸ்லின் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை நெறிப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி ராஜேஷ் அவர்களே, அன்பிற்குரிய தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர் தம்பி பிரபு அவர்களே, திருப்பனந்தாள் ஒன்றிய செயலாளர் இளைய பெருமாள் அவர்களே, குடந்தை தெற்கு ஒன்றிய செயலாளர் ஹிட்லர் அவர்களே, குடந்தை தெற்கு ஒன்றிய செயலாளர் சேதுராமன் அவர்களே, உழவர் உரிமை இயக்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் மகேந்திரன் அவர்களே, திருவாரூர் மாவட்ட தலைவர் தியாகலசாமி அவர்களே, குடவாசல் ஒன்றிய செயலாளர் சாலமன் அவர்களே மற்றும் பாபநாசம் ஒன்றிய தலைவர் தமிழ்மாறன் அவர்களே, கவிசலம் முரி முருகையன் அவர்களே, பரட்டை கௌதமன் அவர்களே, மக்களின் குரல் அறக்கட்டளையுடைய நிறுவனர் அன்பு சகோதரி துறை நண்பர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்று தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க நிக்கிறது எனக்கு சங்கடமா இருக்கு, வெயில வா பாவம் இவ்வளவு வெயிலா இருக்கு, வா நில்லு. நீங்களும் வந்து போய் பாவம் வெயில் கடுமையா அடிக்குது, ரொம்ப சங்கடமா இருக்கு உங்களை பார்த்தா. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து வருகிற வடக்குவெல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த நாட்டாண்மை பஞ்சாயத்து முக்கியஸ்தர்களே, மகளிர் சுய உதவி குழுக்களினுடைய அங்கத்தினர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு பயனாளிகளாகவே குடியிருப்பு மனை பெற வந்து இன்னும் குறிப்பிட்ட காலத்துள் அதுக்குள் அது கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த பட்டியலின மக்களாக இருக்கக்கூடிய வடக்கு வெள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த வடக்கு வெள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறோம். சுடுகாட்டு பிரச்சனை கூட அங்கதானே, அது நல்லூர் உண்டு. அது என்ன ஊரு? இதே கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியருக்கு உட்பட்ட நல்லூர் ஒன்றியத்தில் உள்ள திட்டக்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அருந்ததி சமூக மக்களுக்கு இடுகாட்டுக்கு பாதை வேண்டும் என்கிற கோரிக்கையும் இதே போல் பல ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கிறது. நாங்க இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு முன்னதாக ஏற்கனவே இருமுறை ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக திட்டமிட்டோம், அறிவிப்பு செய்தோம். ஆனால் அப்படி அறிவிப்பு செய்த பிறகும் அரசு நடவடிக்கை எடுத்து தருவதாக வாக்கு கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி கடுமையான சொற்களை பயன்படுத்துறது எனக்கு வழக்கம் கிடையாது. ஆனா தோழர் சரஸ்வதி அவர்கள் பேசுகிற போது சொற்கள் கடுமையா இல்லைன்னாலும் கருத்து கடுமையா இருந்துச்சு. அந்த அளவிற்கு மக்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய உரையும் இருந்தது. இதுதான் யதார்த்தம். தோழர் வெண்ணிலா அவர்கள் பேசுகிற போது அவரு சொந்த பிரச்சனையிலேருந்து அவரே தன்னை மாறிட்டார். குழு கட்ட முடியாத பிரச்சனை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் எப்படி செத்து மடிகிறோன்றது மிக எளிமையா அவர் சொல்லிட்டார். இங்க இருக்கிற எல்லாருக்கும் அதேதான். தேவையை ஒட்டி நம்ம வாங்கிடுறோம், பத்து பேரா சேர்ந்து வாங்கிடுறோம். ஒரு ஆள் கொடுக்க முடியாத பிரச்சனை இல்லை, காலையிலே வருவானே என்ன செய்யறதுன்னு சொல்லி அடிவயிறு கலங்கி நொந்து நூலாகி அப்போ அவர் அம்மா என்ன இப்படி முழிக்கிறாங்க. இப்ப நல்லா பாருங்க, சக்கரை வியாதி வந்தவங்க எல்லாம் யாருன்னு பாருங்க, ரத்த அழுத்தம் வந்தவங்க எல்லாம் பாருங்க, அதிகமா குழுவில் வாங்கினவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா படபடப்பு, ஐயோ என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோன்னு. இப்படிதான் வாழ்க்கை இருக்கு. தன்னிறைவு பெறாத வாழ்க்கை, எங்களுக்கான அடிப்படை வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய முடியாத நிலை தொடர்கிறது. சுத்தமான சுகாதாரமான தண்ணீரோ உணவோ எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. குந்துவதற்கு குடிசை, ஒரு கைப்பிடி மண்ணளவு சொந்தமாக எங்களுக்கு நிலமற்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம். பனி பெஞ்சாலும் தலையில தான், வெயில் அடிச்சாலும் தலையில தான், மழை பெஞ்சாலும் தலையில தான் என்று இயற்கையோட ஒன்றி வாழக்கூடிய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துட்டோம். நாங்க கேட்பது ஒன்னே ஒண்ணு, குந்த இடம். புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திர இந்தியாவில் அவர் ஒரு சட்டம் எழுதுவதற்கு எழுதி சமர்ப்பிப்பதற்கு முன்னதாக ஒன்றை அறிவித்தார். வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் விடுதலை தருந்து தருவதாக முடிவெடுத்த பிறகு இந்த நாட்டை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று விவாதம் வருகிற போது அம்பேத்கர் சொல்லுகிறார், விவசாயம் கூட்டு பண்ணை முறையில் இருக்க வேண்டும். விவசாயம் என்பது ஒரு தொழிலாக்கப்பட வேண்டும். விவசாயம் என்பது அரசாங்கத்தின் கையில் இருக்க வேண்டும். நிலங்கள் என்பது மக்களிடத்திலே அரசாங்கத்தின் வழியாக விவசாயம் செய்யப்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். நிலம் கூட்டு பண்ணை முறையில விவசாயம் செய்யணும்ன்றாரு.
இப்பயும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால நிலங்கள் நிறைய இருக்கும், மக்கள் தொகை குறைவா இருக்கும், பெரிய பெரிய பண்ணையா இருக்கும். பெரிய பெரிய பண்ணையில இவ்வளவு, தொழிலாளிக்கு இவ்வளவுன்னு இதான் கூட்டு பண்ணை முறை. இங்க விவசாயம் செஞ்சா முடியுமா? இங்க மானியம் கொடுத்தாலும் முதலாளி, ஒருவேளை பட்டியல் சமூகத்துக்கு பெட்ரோல் பங்கு ஒதுக்கி கொடுத்தாலும் இன்னொருத்தன் பேர்ல நிலத்தை போட்டு அவன் முதலாளியா இருப்பான், அவன் அங்க தொடச்சிட்டு இருப்பான், அல்லது மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. பஞ்சமி நிலம் ஒதுக்கப்பட்டாலும் அந்த நிலத்தையும் விற்க கூடாது, வாங்கக்கூடாது. டிசி லேண்ட் என்று பெயர், டிக்ளைன்ட் லேண்ட். அந்த டிசி லேண்ட் என்று சொல்லக்கூடிய வாங்கவோ விற்கவோ கூடாது என்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த நிலத்தை பத்தாண்டு காலம் யாருக்குமே விற்க கூடாது. அடுத்த பத்தாண்டு காலம் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்திருக்கா நீங்க மாத்தி வைக்கலாம், அண்ணனுக்கோ தம்பிக்கோ உறவு முறைக்கு. இருபது ஆண்டு காலம் அந்த கையே வைக்க கூடாது. எங்கேயாவது நடைமுறையில் இருக்கா? வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கத்தில் இருந்த அதிகாரி, மாவட்ட துணை ஆட்சியராக இருந்த, செங்கல்பட்டு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் கிளெமெண்ட் என்கிற அந்த மாவட்ட ஆட்சியர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதற்கு முன்னதாக ஆய்வு செய்து இங்கே பட்டியல் சமூக மக்கள், குறிப்பாக பறையர் மக்கள் எல்லாம் அந்த ஆய்வின் அடிப்படையிலே ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை வெள்ளை ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்து அது விவாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டு பனிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்ல பனிரெண்டு லட்சம் ஏக்கர், பனிரெண்டு லட்சம் ஏக்கரை பறையர்குடி உள்ளிட்ட இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டு வழங்கப்பட தொடங்கியது. ஆனா அந்த நிலங்களை இதுவரைக்கும் வாங்கினவங்கள்ட்ட இல்ல. அது ஒரு பக்கம். சரி, எங்களா அந்த நிலம் அப்படின்னா, வடிவேல் ஒரு படத்துல சொன்னது மாதிரி கிணற காணும், இங்கதான் இருந்துச்சு, இங்கதான் இருந்துச்சு, எங்க கிணறு காணும். அந்த மாதிரி பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது என்று ஆவணம் சொல்லுகிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் இது சம்பந்தமா ஒரு வழக்கு வந்துச்சு. மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, சென்னை உயர் நீதிமன்றம் ரெண்டு முறை தீர்ப்பு கொடுத்திருக்கு, மூன்று முறை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகளால், அந்த துறை செயலாளரால் மற்றும் இதர உறுப்பினர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு இது குறித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி இதுவரைக்கும் நடவடிக்கை, இதுவரைக்கும் கிள்ளி கூட போடல. இதுதான் அரசாங்கத்தோட நிலை. சரி, பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல இப்ப எவ்வளவு இருக்குன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அஞ்சு லட்சம் ஏக்கர் தான் இப்ப இருக்குன்றான். பாக்கி ஏழு லட்சம் சில்லறை ஏக்கர் காணும். ஏழு லட்சம் ஏக்கர் ஒன்றிய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மாதிரி ஆதிக்கம் பெற்றவர்களிடத்தை மட்டும்தான் இந்த நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆக்கிரமிப்பு செய்யப்படுத்தப்பட்டிருக்கிறது, மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. நாங்க கேட்கறது இந்த ஒரு எத்தனை நம்ம ஊர்ல ஒரு குடும்பம் எண்பது குடும்பம், அதிகபட்சமா ஒருத்தர் ரெண்டு பேர் கூட திருமணம் ஆகி ஒரே குடும்பத்துல இருந்தா ஒரு முப்பது குடும்பத்தை சேர்த்தா ஒரு நூத்தி பத்து பேர், நூறு வச்சுக்க, நூறு பேருக்கு ஒரு ஏக்கரை பிரிச்சு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட் மூணு சென்டா பிரிச்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது? ஏன் கொடுக்க முடியல? என்ன காரணம்? அதை விட கொடுமை என்னன்னா, இந்த வடக்கு வெள்ளூர் கிராமத்தை சேர்ந்த மக்கள் தொடர்ந்து மனு கொடுத்ததுல ஏதோ என்ன மாதிரி ஒரு சில அதிகாரி உட்காருவாங்க, ஐயோ பாவப்பட்டு நடவடிக்கை எடுக்கிறான்னு எடுத்துட்டான். எடுத்து இப்ப அது நகர்ந்து நிக்குது. நாங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அது நகர்ந்து நிக்குது. தம்பி குணசேகர மாவட்ட செயலாளரையும் அங்கேயும் பார்த்து மனு கொடுத்து மனு கொடுத்து தொடர்ந்து போய் இடிச்சு இடிச்சு முட்டி முட்டி மோதி ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது. சரி, இந்த மக்களுக்கு இடம் கொடுத்துடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுல பாருங்க, அடுத்து ஒரு அதிகாரி வராரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த இடம் வேண்டாம், இது ரோட்டுக்கிட்ட இருக்குது, மெயின் ரோட்ல இருக்கு, வேற எங்கேயாவது உள்ள பாருங்க. யார் சொல்றா? ஒரு தாசில்தாரே சொல்றாரு. இப்ப இருக்க தாசில்தார் இல்ல, இப்ப இருக்க அதிகாரி இல்ல. எனக்கு ரொம்ப நேற்று இவர் பேசுறாரு, நல்ல அதிகாரியா எனக்கு தெரியுது. அந்த அதிகாரி சொல்லி எப்படின்னா ரோட்டுக்கு வரலாம் அப்படின்னு யார் நினைக்கிறா? அதிகாரியே நினைக்கிறான். பறை வேண்டாம் ரோட்டுக்கு வரணும், சக்கிலி வேண்டாம் ரோட்டுக்கு வரணும் யார் நினைக்கிறா? அதிகாரியே நினைக்கிறான். இதான் இந்த அவலம். நேற்று எனக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தயவு செய்து நிறுத்தி வைங்க. நான் அஞ்சாம் தேதி தான் டியூட்டி ஜாயின் பண்ணேன். இந்த கோப்புகள் குறித்து கேள்வி கேட்டிருக்கிறேன், கொஞ்சம் நகர்ந்திருக்கு, பசலி மாத்தணும், நஞ்சையா இருக்கிற ரெண்டு ரெண்டு இடங்கள் இடம் கட்டிருக்கோம், அதை வகை மாத்தி நான் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு தாசில்தார் சொன்னாரு. மெத்த பணிவன்போடு தாசில்தாருக்கு நான் நன்றியோடு இந்த கூட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
நீங்க ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சீங்க இல்ல நிறுத்தி வைங்க, நான் செஞ்சு கொடுத்துறேன்னாரு. நான் கேட்டுட்டு எங்க கட்சியில சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நடத்துறோம். தயவுகூர்ந்து வட்டாட்சியர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், மெத்த பணிவன்போடு. உங்களை உங்கள் வேண்டுகோளை மீறி நாங்கள் நடத்துகிறோம் என்பது எங்கள் நோக்கமல்ல. அப்படி எந்த அரசியல் ஆதாயம் கருதியும் நாங்கள் நடத்தவில்லை. ஆனால் நாங்கள் ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன செய்றீங்கன்னா, இந்த மக்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசி, டிஆர்ஓ பேசி, ஆர்டிஓ பேசி, நில நிர்வாக ஆணையர்கிட்ட பேசி, வருவாய்த்துறை ஆணையர்கிட்ட பேசி, வருவாய்த்துறை செயலாளர்கிட்ட பேசி, உள்துறை செயலாளர்கிட்ட பேசி, தலைமைச் செயலாளர்கிட்ட பேசி, முதல்வர் செல் பிரிவுல பேசி, நீங்க யார்ட்டெல்லாம் பேசணுமோ பேசி உரிய நடவடிக்கை எடுத்து இந்த அப்பாவி சாதாரண ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடிய, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாக இந்த மண்ணை செழுமைப்படுத்தி வலிமைப்படுத்தி இந்த மக்கள் உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த அன்னாடங்காட்சி மக்களுடைய வேண்டுகோளை கோரிக்கையை நிறைவேற்றி தாருங்கள் என்று இந்த நேரத்தில் நான் மெத்த பணிவன்போடு வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியருக்கும் கோரிக்கை வைக்கின்றோம். ஏறக்குறைய இந்த அஞ்சு லட்சம் ஏக்கர்ல ரெண்டரை லட்சம் ஏக்கர் மேல இப்ப அதுவும் யார்ட்ட இருக்குன்னு தெரியலன்னு சொல்றாங்க. உயர் நீதிமன்றத்துடைய முன்னாள் உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசராக இருந்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசராக இருக்கிற கவுல் அவர்கள் தலைமையில கூட நடந்தது. மதுரை நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் அப்படிதான், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலையும்.